ரூபா ஐம்பது ரூபா. இவ்வளவு இரநூத்தி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா இரநூத்தி அறுபது ரூபா.
போடு போடு போட்டு போட்டுடு. இரநூத்தம்பது ரூபா போடு.
ஆ சரி, வேற சொல்லுங்க. வீரன் என்னண்ணா?
எனக்கு பாருங்க.
இரநூத்தம்பது ரூபா.
கூட கொண்டா, கூட கொண்டா.
என்கிட்ட ஏலம் போடுறாப்புல மீன்.
யாருங்க? இந்த மீன் இல்ல.
இதை கேளுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா முந்நூறு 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 முந்நூறுரூவா முந்நூறுரூவா. நண்டெல்லாம் கிடக்கு பார்த்துங்க, நல்ல நண்டெல்லாம் கிடக்கு. முந்நூறு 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 முந்நூறுரூவா முந்நூறு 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 முந்நூறு. சேனதான் நண்டை தள்ளிவிடு.
எவ்வளவு? முந்நூறு. யாரு
இருக்கு மீன் இருக்கு. நண்டை முந்நூறுரூவா.
யார் முந்நூறுவா?
சேனா தானே. இறாலு கனவா எல்லாமே ஒரு நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா இரநூறுவா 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 இரநூறுவா. கறி இரநூத்தி பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது இரநூத்தி அறுபது ரூபா அறுபது அறுபது இரநூத்தி அறுபது ரூபா. அங்கிட்டு வாங்கிக்கிங்க காசு.
கறிக்கு கறிக்கு இரநூத்தி எழுபது ரூபா கொடுங்க.
ஆ எடுக்க வேற
இந்தா இருக்கு.
வேணும்னா முடிய சொல்றா வேணும்னு.
இதை கேளுங்க. இரநூறுவா மீன் இரநூறு இரநூத்தி பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா இரநூத்தி முப்பது ரூபா நாற்பது ரூபா இரநூத்தி நாற்பது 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 ஐம்பது அறுபது இர எழுபது எண்பது தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறுரூவா.
இது உங்களுக்கு தானக்கா? அக்கா அது
அங்கே காவடியை போட்டுக்க.
எவ்வளவு யாரு?
இரநூத்தி தொண்ணூறுரூவா.
இது போட்டேன். இரநூத்தி தொண்ணூறுவா. யாரு அவன் பேரு?
ஆ இரநூறு இரநூத்தி ஐம்பது ரூபா அறுபது ரூபா இரநூத்தி அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா தொண்ணூறுரூவா முந்நூறுரூவா முந்நூறு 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 முந்நூறுரூவா. உங்கள் பேர் என்னண்ணா?
உதயகுமார்.
உதயகுமார். முந்நூறுரூவா.
கொஞ்சம் குறைச்சிங்க அண்ணா.
அதுல முந்நூறுரூவா ஏலத்துல எல்லாம் போய் குறையும். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போனுச்சுன்னா குறைச்சிருவோம். நீங்க சொல்லாதீங்களே குறைச்சிருவோம். முந்நூறுரூவாயில போய் என்னத்தை குறைக்கிறது, நாங்க என்னத்தை எடுக்கிறது? அப்படியே கேளுங்க. நண்டு மீன் எல்லாம் இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா.
அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு முந்நூறு முந்நூறு.
மூணு மூணு ஏலம் என்ன முக்கால்வாசி
இது பொடுசு. முந்நூற்றி பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா முந்நூற்றி நாற்பது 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 முந்நூற்றி நாற்பது ரூபா நாற்பது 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 முந்நூற்றி நாற்பது ரூபா முத்தண்ண. முந்நூற்றி நாற்பது ரூபா முத்தண்ண.
போதும் போதும் போதும், நீ அதிகம் எடுக்காத.
மாரி முத்துட்டு இது மாரி முத்தான். பாருங்க
இது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை கேளுங்க. நூறுரூவா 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 நூற்றி பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா நூற்றி அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா நூற்றி எண்பது ரூபா எண்பது எண்பது முத்தண்ண நூற்றி எண்பது ரூபா.
கூட கொண்டா.
இரநூறுவா இரநூறுவா இரநூறுவா. இரநூத்தி பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா. இரநூத்தி முப்பது ரூபா முப்பது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா இரநூத்தி எண்பது ரூபா. சகனா தானே? ஆ முருகன் இருக்கு. நூறுரூவா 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 நூற்றி பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது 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 நூற்றி ஐம்பது ரூபா. சகனா தானே பாருங்கண்ணே, நூற்றி ஐம்பது ரூபா. தள்ளி விடு.
இருக்கா அப்படியே கல்லூரி இருக்கா மீன் கடை.
ஏய் தள்ளுறா.
யார் தாடியா?
சகனா தானே அதிலே தட்டு. சரியா நூற்றி ஐம்பது ரூபா எழுதிட்டீங்களா?
நிக்காத மீன்.
நண்டகாலுங்க இரநூறு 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 இரநூத்தி பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இரநூத்தி அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா முந்நூறுரூவா முந்நூறு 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 முந்நூற்றி பத்து ரூபா பத்து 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 முந்நூற்றி இருபது ரூபா முந்நூற்றி இருபது இருபது முந்நூற்றி இருபது ரூபா.